தமிழீழ மண்ணிலிருந்து வந்த நம் இரத்த சொந்தங்களை ஏன் இன்னும் ஏதிலிகளாக வைத்திருக்கிறது? முப்பத்தைந்து ஆண்டுகளை தொட்டு ஒரு தலைமுறை தாண்டி வாழுகிற தமிழ் சொந்தங்களை ஏன் இன்னும் ஏதிலிகளாக அகதிகளாகவே வைத்திருக்கிறது? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லாத Malaysia, Singapore, Australia, Denmark, Norway, Sweden, New Zealand, France, Germany, Britain, America, உலகில் எல்லா நாடுகளும் எங்களை தன்னாட்டு குடிமக்களாக ஏற்றுக்கொண்டு குடியுரிமை கொடுக்கிற போது இந்த நாடு ஏற்க மறுப்பது ஏன்? கொடுக்க மறுப்பது ஏன்? அயர்லாந்திலே என் தம்பி திருக்குமரன் இருக்கிறான். அவனுடைய மகன் குரு அயர்லாந்து நாட்டிற்கு டென்னிஸ் ஆடுகிறான். அவன் டென்னிஸ் ஆடுவதற்கு அந்த நாட்டின் பிரதமர் வாழ்த்து கடிதம் எழுதுகிறார். குரு, இந்த நாட்டின் பெருமையை நீ நிலைநாட்டுகிறாய் என்று. தமிழீழ மண்ணில் பிறந்த மகன் அயர்லாந்து நாட்டின் குடிமகனாக அங்கு அந்த நாட்டிற்கு விளையாடுகிறார். எங்கள் பிள்ளைகள் அந்த நாட்டின் காவல்துறையிலே, அந்த நாட்டின் இராணுவத்திலே பங்கேற்கிறார்கள். அங்கீகரிக்கப்படாத தேசம், அந்த நாடுகளுக்கிடையே நடந்த போட்டியிலே தமிழீழ மண்ணில் பிறந்த எங்கள் பிள்ளைகள், எங்கள் தாய் நிலத்தின் பிள்ளைகள் எங்கள் தேசிய கொடி ஏந்தி கால்பந்தாட்டத்திலே முதலிடத்தை வென்று தமிழீழ தேசிய கொடியோடு அந்த திடலிலே ஓடி வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். எதற்காக என் தலைவன் ஆசைப்பட்டான்? எதற்காக நாங்கள் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து போராடினோம்? இதற்காகத்தான். அந்த கொடி ஏறுகிற போது என் தாய் மொழியிலேயே என்னுடைய தேசிய கீதம் பாடப்பட்டது. ஏறுது கொடி ஏறுது என்று பாடப்பட்டது வெற்றி மேடையிலே. நான் சொல்லும் போது நீங்கள் ஏளனமாக எண்ணிருக்கக்கூடும். நிகழ்காலத்திலே சான்றாக எங்கள் பிள்ளைகள் நிகழ்த்தி காட்டினார்கள். உலகத்தில் தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு. இதான் நம்முடைய தாத்தன் பாடியது, நாமக்கல் கவிஞர். ஆனால் மானமும் வீரமும் அவனுக்கு உயிர் என்று காட்டியவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அதை தமிழ் பேரினம் ஒன்று இருக்குது, இதுக்கு ஒரு மொழி இருக்குது என்று உலக நாடுகளில் இருக்கிற அறிஞர்கள் பிள்ளைகள் எல்லாம் பேசுகிறார்கள். உலகில் ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் என்றால் தமிழ் என்று பேசுகிறார்கள். பிற மொழி பிள்ளைகள் பேசுகிறார்கள்.
இது காரணமெல்லாம் நாம் பெரிதாக தேடி அலைய வேண்டியது இல்லை. சிவசங்கர மேனன், வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த சிவசங்கர மேனன் சாய்சஸ் என்ற தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலிலே எழுதியிருக்கிறார். இறுதிக்கட்ட போரிலே போரை நிப்பாட்டி பிரபாகரன், பொட்டம்மான் போன்ற தலைவர்களை பாதுகாத்து ஒரு அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பியது. ஆனால் அதற்கு அன்றைய இந்திய தலைமைகளும் ஆட்சியில் இருந்தவர்கள் யார் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக தமிழ்நாட்டு தலைவர்களும் அதை விரும்பவில்லை. அவர் எழுதியிருக்கார். ஏன் தமிழ்நாட்டு தலைவர்கள் விரும்பவில்லை? எத்தனை தலைவர்கள்? ஒன்னு அம்மையார் ஜெயலலிதா, இன்னொன்னு அம்மையார் ஐயா கருணாநிதி. இவர் ஆட்சியில் இருந்தார், அவர் எதிர்கட்சியா இருந்தார். விரும்பவில்லை. காரணம், பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாக இருக்கும் என்று எண்ணினார்கள். அதனால் அந்த போரை விரைவில் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினார்கள். அவன் என்ன சொல்றான்? கோத்தபாய ராஜபக்சே, கோத்தபாயம் ராஜபக்சே என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? இந்தியா விரும்பிய போரையே நாங்கள் செய்தோம். அதானே? எந்த பதவிக்காக எந்த பிரபாகரன் அங்கு இருப்பு கொள்வது இவர்களின் எதிர்கால அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் என்று எண்ணினார்களோ அங்கே அந்த பிரபாகரன் என்ற பெருவீரன் இல்லாதிருக்கலாம். இந்த நிலத்திலே அவன் மகன், அவன் உடன் பிறந்தார்கள் இருக்கிற வரை இந்த நிலத்திலே உன் உன் அரசியலுக்கு நீ இன்னைக்கு ஆடலாம். இருபத்தாறுக்கு பிறகு ஆட்டம் எப்படி எங்க ஆட்டம் ஆரம்பிக்குதுன்னு நீ பாரு. இருபத்தி ஆறுக்கு பிறகு என்ன காரணத்திற்காக அந்த இடத்திலே என் தலைவன் இருப்பு கூடாது என்று கருதினீர்களோ, ஒரு நெருப்பை அணைத்து உலகெங்கும் பல கோடிக்கணக்கான நெருப்பை நீ பற்ற வைத்து விட்டாய். நீ நினைக்கிற நெருப்ப குப்பையை போட்டு மூடிடலாம்னு. இங்கே எல்லாம் எப்படிப்பட்ட தலைவர்கள் ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். இந்தியாவை காங்கிரஸை விமர்சிப்பார்கள். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார்? உங்களுக்கே தெரியும். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தா?
எதற்காக? யாரிடத்திலே முறையிட்டு போரை நிப்பாட்ட உண்ணாவிரதம்? இந்தியாவுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லையே. உண்ணாவிரத்தை முடித்து போகும்போது போர் நின்று விட்டது. யார் சொன்னது? பிரணாப் முகர்ஜி. அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னா போர் நிக்குது. அப்ப எப்படி சொன்னீங்க? உண்ணாவிரதம் எதற்காக இருந்தீர்கள்? சாகும் வரை உண்ணாவிரதம். யாரிடத்திலே கோரிக்கை வைத்து? கருணாநிதிக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்ல, இந்தியாவுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப என்ன பொழுது போகலைன்னு உண்ணாவிரதம் இருந்தீங்களா? எதுக்கு உண்ணாவிரதம் இருந்தீங்க? காங்கிரஸை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்போம், இனி ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று பேசியது யார்? இப்ப ஒட்டிக்கொண்டு உரசிக்கொண்டு நிற்பது யார்? யார்? ஈழத்தை பேசிங்கன்னா எல்லாவற்றையும் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். அப்படின்னா எப்படி? மழை விட்டாலும் தூவானம் விடாது என்று சொன்னது யார்? பிரணாப் முகர்ஜி சொல்லிவிட்டார் போர் நின்று விட்டது என்றால், அப்ப பிரணாப் முகர்ஜி சொன்னால் போர் நிக்குது. பிரணாப் முகர்ஜிக்கும் போருக்கு என்ன சம்பந்தம்? இந்தியாவுக்கும் போருக்குமே சம்பந்தம் இல்லைன்னா பிரணாப் முகர்ஜி பேச்ச ஏன் கேட்கணும்? இல்ல என்ன கொண்டு இருந்தது பாரு. போர் நின்றுச்சுன்னு உண்ணாவிரத்தை முடிஞ்சு வந்தான பதுங்கு குழிக்கல பங்கருக்குள்ள இருந்த இருநூறு முந்நூறு பேர் வெளியேறிட்டான். ஏன் நடந்தது? என் தமிழ் மீது, என் தாய் மீது, என் தலைவன் மீது சத்தியமா நடந்தது. போர் நின்றுச்சுங்கிறார். பங்கருக்குள்ள இருந்தவன் பதுங்குழியிலிருந்து வெளியில வந்துட்டான். இருநூறு பேர் முந்நூறு பேர் மொத்தமா குண்டை போட்டு கொன்னு விட்டான். இதான் நடந்துச்சு. பச்சை படுகொலை பண்ண படுபாதகர்கள் இவர்கள். அவருக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். இதைவிட கொடுமை, ஈழத்தை பேசிங்க என்ன போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருக்குது. அப்ப இதுக்கு முன்னாடி பேசினீர்கள், அப்போது ஈழத்தமிழர்களுக்கு ஓட்டா இருந்தது. ஏன் பேசுனீங்க? ஏன்? அங்க என் தலைவன் இருந்தான். அந்த விடுதலை போராட்டம் எழுச்சியா இருந்தது. அப்போது அதை பேச வேண்டிய தேவை இந்த நிலத்தில் உங்களுக்கு இருந்தது. இப்போ ஈழத்தமிழனுக்கு ஓட்டா இருக்குது. எங்களுக்கு வேண்டியது ஈழத்தமிழன் ஓட்டல்ல, அவனுக்கு ஓட்டு இல்ல, அது எங்கள் உரிமை. அந்த தாயக விடுதலை என்பது ஈழத்தில் வாழ்ந்த தமிழனுக்கான விடுதலை அல்ல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தேச விடுதலை. அது தெரியாதா உங்களுக்கு? ஈழம் எங்களுக்கு வாக்கா, ஈழம் எங்களுக்கு ஓட்டா, எங்கள் உரிமை. ஈழம் என்பது மூன்றெழுத்து சொல்லல்ல, எம் உயிர், எம் மூச்சு. ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய பேரினத்தின் விடுதலை என்கிற பெரும் கனவு.
அத போய் பேசி என்ன ஆகுது? வேணாம். ஈழத்தை பேசுவான், பிரபாகரனை பேசுவான், தமிழ் தமிழர் என்று பேசுவான். அதனால சீமானுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றால் அந்த நிலையை பெருமையோடு இந்த மகன் இந்த நிலத்தில் எதிர்கொள்வேன். எதுக்கு தான் அரசியலுக்கு வந்து வெற்றி அடைய போறேன்? இப்ப வெற்றி அடைஞ்சு என்ன செய்ய போறேன்? அதிகாரத்துல உட்கார்ந்தவன அடுத்த அடி அங்கதான்டா பாய்வேன், அங்கதான் போவேன். நான் ஒரு சின்ன விளையாட்டுக்கு இவன்லாம் ஏதோ பேசிட்டுப்பா ஏதோ பேசிட்டுப்பா விளையாட்டுக்கு போயிட்டு இருப்பான்னு. டேய் இன்னைக்கும் சொல்றேன்டா, நான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தவன என் மீனவனை தொட்டா சொல்றா பாக்குறேன், கைவினர் சொல்றா பாக்குறேன், அவனை பார்க்க சொல்லு. இவர் எப்படிங்க வெல்லுவாரு? எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வச்சு எப்படி வருவாருன்னு. மூணு விழுக்காடு வச்ச அனுரா அனுரா அந்த திசநாயக்கர் இருக்கான்ல, அவரு மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவர் அதிபராகும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வச்சு இருபத்தி ரெண்டு எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு வச்சிருக்க நானு முதலமைச்சர் ஆக முடியாதா? இந்தியாவை யார் ஆள்றதுன்னே முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தேடிருக்கான். இந்தியாவுக்கு நானா பிரதமர், அது மோடி ராகுலுக்கும் சண்டை. எட்டாவது பெட்டியில வச்ச என் சின்னத்தை தேடி இருக்கான். இப்ப நீ எப்படி குட்டிக்கரண அடிச்சாலும் முதல் பெட்டியில தான் நீ வைக்கணும். விவசாயினா சீமான், சீமான்னா விவசாயி. அதுலயும் உனக்கு குழப்பம் வரும்னு மூஞ்சியே ஏன் மூஞ்சிதான் அது சீமான போட்டுருவான். நீ ஒன்னும் பண்ண முடியாது. என்னைய வேண்டிட்டேன், உங்களை கொன்றுட்டேன், கதை முடிஞ்சிடும். இந்த லஞ்சம் வாங்குறது, ஊழல் செய்யறது, மலையை குடையிறது, மண்ணல்றது, இன்னது செய்வேன்னு தெரியாது பாத்துக்க. இதே மாதிரி என் பிள்ளைகளை எப்படி மூடி போச்சிருக்கான் பாரு, இதே மாதிரி நீ தோண்டின குழியில போட்டு மூடிடுவேன். அதே பொக்குழி அதே குழி, அவ்வளவுதான். நீ அதுக்கு பின்னாடி பாருங்க இந்த அக்கிரமம் சொல்லிட்டு தானே செய்யறேன். என்ன சேட்டை உனக்கு? உனக்கு குவாரி, ஒரு குவாரி ஓனர் ஆபீஸ் ரூமுக்குள்ள வாங்க, இருங்க உங்களுக்கு இருக்கு. ஏன்னா எங்களை எல்லாம் என்ன பார்த்தா தெரியுது இப்படி. உன்னைய அன்பு தம்பி தங்கைகளை அறிஞ்சுக்கணும். நீ அடிமை, நான் அடிமை, நாம் அடிமைகள், நமக்கென்று ஒண்ணும் இல்ல. நீ எல்லாவற்றை இழந்து நிற்கிறாய். ஆனால் இழந்ததை கேட்டு போராடி பெறுவதற்கு ஒரு நின்னு போராட உனக்கு நிலமில்லை. ஆசிரியர் பெருமக்களா, அறிவார்ந்தவன் வீதியில நிக்கிறான், ஒண்ணும் மனம் இல்ல. ஜாக்டோஜியோ போராடுறான், வீதியில் நிக்கிறான். போக்குவரத்து தொழிலாளன் வீதியில நிக்கிறான். வீடு தேடி அரசு, ரோடு தேடி மக்கள் போராடுறதுக்கு.
பதிமூணு லட்சம் பேர் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் தேர்வு எழுதுறான், ஒருத்தனுக்கும் வேலை இல்லை. நீ என்ன பண்ணுவ சீமான்? பதிமூணு லட்சம் பேர் இல்லடா, எல்லா பேருக்கும் அரசு வேலை கொடுப்பான்டா. பிரபாகரன் மகன் கொடுப்பான், எல்லா பேருக்கும் அரசு வேலை. No Uber Ola, no Swiggy Zomato, stop it. யாரா அந்த முதலாளி? யாரா சொல்றா? டேய், ஸ்விக்கி சொமேட்டோ ஓனர் யாரா சொல்றா? முதலாளி யாரா தெரியாது, ஊபர் ஓலா தெரியாது. என்னென்ன வித்த காட்டுவேன் மட்டும் பாரு. ஒரு ஆறு மாசம் கழிச்சு இந்த இந்த பாரு, நானும் தூங்குறதெல்லாம் அந்த எவனையும் தூங்க விடுறதில்ல. பார்த்துக்கிட்டே இருங்க, எவனையும் தூங்க மாட்டேன். இன்னைக்கு இதை முடிச்சேன்னு நினைக்கிறியா? அப்புறம் பனையேற போவேன், அங்கே போவேன். அப்புறம் தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல இருந்து வெளியேற்றுறான்னு போடுவேன். அப்புறம் மாடை ஓட்டிக்கிட்டு மலை மேல போவேன். பாரா நீ பாரா என்னென்ன சேட்டைன்னு பாரு, டேய் பாரா. அப்ப திருப்பி டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணையம் எழுதாம இருக்கான்ல, அவனுக்கு ஒரு போராட்டத்தை போடுவேன். அப்புறம் துப்புரவு தொழிலாளிக்கு ஒரு போராட்டம் போடுறேன். எனக்கு தூக்கம் வரல, உங்களையும் தூங்க விடுறதா இல்ல, விடுறதா இல்ல. நான் கண்ண முன்னா வரும் இந்த படம் வரும், கண்ண முன்னா கதறல் வரும். கண்ணை மூடி தனியா இருந்தால் ராணுவ முகாமுக்குள்ளே என் தம்பி பாலச்சந்திரன், எங்கள் அன்பு மகன், வெறுமேலோடு அப்படி போர் இப்படி ஏக்கமா எங்களை பார்த்தது ஞாபகம் வரும். நீ இப்படித்தான் கற்பனை செய்யணும். நீ நல்ல தன்மானமிக்க தமிழ் மகன், தமிழச்சி பிள்ளை, மாறில பால் குடிச்ச பிள்ளைகள் இப்படிதான் யோசிக்கணும். நம்ம தங்கையை வன்புணர்வு செய்தார்கள், அது செய்தி அல்ல. பதினோரு பேர் மாறி மாறி வன்புணர்வு செய்யும் போது நம் தங்கை இப்படி எப்படி யோசிப்பால்? இத்தனை ஓடிமான தமிழ் மக்கள் என் உடன் பிறந்தார்கள், என் அண்ணன் தம்பிகள், என் சித்தப்பன் பெரியப்பன்மார்கள், என் தாத்தா பாட்டிமார்கள், மானத்திற்காக உயிரை விட்ட இனக்கூட்டமே, இப்படி சிங்கள நாய்கள் என் மானத்தை கெடுக்கிறார்களே, தடுக்க ஒருவரும் இல்லையா என்று எண்ணிருப்பாளா இல்லையா? அந்த நேரத்தில் அவள் என்ன ஓட்டம், அவள் மன ஓட்டம், அவள் சிந்தனை எப்படி இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் நீ தூங்கிட்டினா அதுக்கப்புறம் பேசுற. தம்பி பாலச்சந்திரன் அந்த ரொட்டியை வாயில வச்சு தூரத்துல ஏக்கத்தோடு பார்க்கிறானே, எத்தனை கோடி சொந்தம் அவனுக்கு. பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் தனக்கு வீடு கட்ட போராடினானா, தான் பிறந்த இனத்திற்கு நாடு கட்ட போராடினானா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் சிந்தியுங்கள். அவன் நினைத்திருந்தால் எந்த நாட்டோடும் சமரசம் செஞ்ச அதிபனாகி சொகுசாக வாழ்ந்திருக்கலாம். இப்ப நாம நினைச்சிருந்தால் வாழ முடியுமா முடியாதா? டேய், ரெண்டு விழுக்காடு அரை விழுக்காடு காவிழுக்காடு வச்சிருக்கவனுக்கு அத்தனை சீட்டு இத்தனை கோடிங்கும் போது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு என்ன எம்பிட்டு பேசியிருப்பான், எம்பிட்டு பேசியிருப்பான் சொல்லு பாப்போம்.
பத்து பேர் உள்ள போகலாம். நீங்க உள்ள போய் போனவன் என்ன பண்ணான்னு கேட்டா பதில் இல்லை. போனவன் என்ன பண்ணான்? மேசையை தட்டினான். அதை எங்க வீட்டு மாட்டு சாணியை தட்டினாலும் ரெண்டு ராட்டியாவது ஆயிரும். என்ன பண்ண?